Hi friends, hi. நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா துணி எடுக்க தாங்க வந்திருக்கோம். இப்போ ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் வருது இல்லையா, பாப்பா ஸ்கூலில் வந்து ஃபங்க்ஷனு. அதனால் வந்து துணி எடுக்கலாம், ப்ளூ கலர் ஃப்ராக் எடுக்க சொல்லிக்கிறாங்க. அதனால் வந்து எடுக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே வந்துக்கிறோம். இன்றைக்கி சண்டே வேறு, அப்படியே வந்துக்கிறோம். இங்கே பாருங்கள், பூச்செடி ஒரு வண்டியில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த பிள்ளைங்க பிச்சே போட்டுரும்.
இது ஒரு வாட்டி தான் வரும்.
ஆசையா
இதுக்கெல்லாம் அந்த உரம் அந்த இதெல்லாம் கரெக்டாக போடணும், அப்போ தான் வரும் இது.
பட்ரோஸ் ஆனா நிறைய வரும்.
ஆ
லோகேஷ் மாமா வாங்கி கொடுத்துருக்காரு பட்ரோஸ் நிறைய புத்துச்சு.
ஆ ஆ இதெல்லாம் இவங்கெல்லாம் பிடுங்கியே போட்டுருவாங்க, கரெக்டாக வச்சுக்க மாட்டாங்க.
கம்முன்னு இருந்துச்சு.
ஆ நல்லா தான் இருக்குது பார்க்குறதுக்கு. ரோஸு சோப்பு கலரு கலர் கலராக இருக்குது. அந்த பக்கம் செடியெல்லாம் என்னன்னு தெரில, அது தென்னஞ்செடி மாதிரி தெரியுது அது.
அம்மா
சரி வாங்க, அவர் வரக்குள்ளே பார்க்கலாம் வாங்க.
நடக்கலாம்.
சரி வாங்க. விஜய், எங்கே போகிறோம் நம்ம?
அம்மா
ஆ எங்கே போகிற சொல்லு?
என்ன
ஆ ட்ரெஸ் எடுக்கவா?
ட்ரெஸ் இருக்க
ஸ்கூலில் ட்ரெஸ் ஃப்ராக் எடுக்க சொன்னாங்களா? சரி நடுங்க போகலாம். ஆ நடுங்க நடுங்க, பார்த்து போங்க விஜயமா, பார்த்து போம்மா.
கைப்பிடி
இறங்கு, பார்த்து பார்த்து இறங்கு.
கைப்பிடி.
ಬ್ಲೂ ಕಲರಾ?
ம்
ಯಾವ ಥರ ಬ್ಲೂ?
மாமா கீர்த்திக்கு இந்த ட்ரெஸ்
ட்ரெஸ் வாங்கிக்கிறீங்களா?
கீர்த்தி கேட்டாங்க.
ஏ அதெல்லாம் வேணாம் கம்னர். கீர்த்தி, உனக்கு என்ன எந்த ட்ரெஸ் வேணும்?
அந்த ட்ரெஸ் தான் எடுத்துனா மாதிரி
கரெக்டாக கிட்டிதுரா. ஆ
செருப்போட்டு போலமா?
ம் செருப்பு வெளியே விட்டுரு. என்ன கீர்த்தி, மேலே நடந்து விட்டா? சின்ன ட்ரெஸ் பார்க்கலாம்.
ಅಲ್ವೈ ಪಚಾಸ್.
ஸ்கை ப்ளூ கலர்ல
ம் என்ன இஷ்டம் இராதா?
ಏನ್ ಬೇಕು ಹೇಳಿ?
ம் கண்ணு விட நட, பக்கத்து கடைக்கு போகலாம்.
ஆ
எல்லாம் இப்படி இப்படி போ, இப்படி போ, இப்படி இப்படி போ, பார்த்து போ, பார்த்து. ம் வீட்டிலே இருக்குல்ல விஜி, எல்லாம் இருக்குங்க பாருங்க.
வாங்கிக்கலாம் போ.
சின்ன சின்ன பொம்மை, சைக்கிளு எல்லாம் இருக்குது.
நாங்க எந்த கடைக்கு தான் வரோம்.
ம் வேறு கடைக்கு வந்துக்கிறோங்க. அந்த கடையில் வந்து பஃப் ராக் கிடைக்கல, வேறு கடைக்கு வந்துக்கிறோம்.
அதெல்லாம் ஒண்ணும் டச் பண்ணாதம்மா.
அடிச்சிருவேன். கீர்த்தி
அதெல்லாம் வேண்டாம்மா.
தோசை ஆண்டி.
ம் கீர்த்தி சரி எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம். இரு. என்ன வேணும்? சேர் வேணுமா? சேர் வேணுமா? சேர் வேணுமா? என்னம்மா கீர்த்தி? அழுவாது இருமா.
பஃப்ல
நட கீர்த்தி மட்டும் பார்க்குறதெல்லாம் கேட்டே இருப்பான். நட கீர்த்தி, நட தேவிகி. ம் என்ன வேணும்? ம் நட. சைக்கிள் தான் வீட்டில் இருக்குல்ல கீர்த்தி ஸ்ரீ, இது தேவிஸ்ரீ. ஆ
கீர்த்திக்கே வாங்கல. உங்க அப்பா எனக்கு மட்டும் வாங்கி தரலன்ற
ஆமாம் ஆமாம், எல்லாருக்கும் வாங்கி தந்து உட்காந்துக்கிறவ. பாப்பலாம் போலாமா?
போல எடுத்து புள்ள கம்பெனி பலூன் ஒரு பாக்கெட் போட்டு.
பலூன் வேணுமா?
ஆ இந்த புள்ள போட்டு அதுக்கு வந்து
சில்லறை இருபது ரூபா கொடுத்தேன் எங்க, அதுக்கு வாங்கிட்டு வரேன்.
அது கபால்ல வச்சுட்டு வர்றேன்.
சரி வாங்கிட்டு வரேன், போயிட்டு பலூன் வாங்கிட்டு வரேன்.
பாக்கெட்டே வாங்கிட்டு வந்துரு, இவளுக்கு தெரியாம இருக்கு.
எங்க அந்த கடையில் இருக்கா?
ரஜிஸ்டர் இருக்கும் பாரு.
வேணாம் வேணாம், நானே வாங்கிட்டு வரேன். இங்கே மிக்ஸ் கலரே கொடி. நான் லைட்டாக வச்சுருக்காங்க. ஐம்பது ரூபா. என்னம்மா
ஓகே, இவ கையில கொடுத்து
பிச்சி பாப்பா கையில் கொடுத்துரு, அழுவா அப்புறமா கொடுத்துரு பிச்சி, கொடுத்துரு பிச்சி அப்புறமா. ஆ வீட்டில் போய் வாங்கிக்கலாம். நட இப்போ காட்டு கற்று கற்றுக்க வேண்டியதுதான்.
வா.
இப்போ அந்த பஸ்ஸில் ஏறி போறியா?
துணி உனக்கு இல்ல, வா.
அந்த பஸ்ஸில் ஏறி போறியா சொல்லு. கீர்த்தி நல்லா இருக்கா பலூனு? நல்லா இருக்கா? இங்கே காட்டு பலூன் காட்டு, அப்பா காட்டு பலூன்.
குறைச்சி
ஒரு வழியாக வாங்கிட்டீங்க.
எனக்கு மட்டும் தான் எதுவும் வாங்கி தரல. நடு நீ
அவனுக்கெல்லாம் வாங்கி தரேன் அப்புறமா.
அப்புறமா
பிச்சி போடலாமா வீட்டுக்கு? இப்போ அவளுக்கு கோவம் வந்துருச்சு, அவளுக்கு கோவம் வந்துருச்சு.
விடு, சாமி மாதிரி போயிட்டு போலாம்.
வீட்டில் வாங்கி தரேன் வாம்மா.
அவ்வளோ ஒருத்தி இருப்பேன், எனக்கு இதுதான் கோவம் வர்றது.
இங்கே பார், இங்கே பாரு, நான் இப்போ ட்ரெஸ் ரிட்டன் கொடுத்துடலாமா? கொண்டு போயிட்டு ட்ரெஸ்ஸு ட்ரெஸ் கொண்டு போய் ரிட்டன் கொடுத்துடலாமா?
ம் பலூன் பூச்செடி பூச்செடி. ஐ அதெல்லாம் மண்டபம்.
ஒரு வழியாக போயிட்டு துணி எடுத்துகிட்டு வந்துட்டுங்க. ஃப்ராக் எடுத்துகிட்டு வந்துட்டோம். அது கொஞ்சம் லைட்டாக வந்து கலர் வந்து லைட்டாக சேம் கலர் இல்லை, ப்ளூ கலர் இல்லை, லைட்டாக கலர் கொஞ்சம் கம்மி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இவங்க தொல்லை உள்ள ஒன்றும் தாக்கு பிடிக்க முடியலைங்க நம்மளால். போயிட்டு உள்ளே போயிட்டு அதை எடுக்கிறாங்க, இதை எடுக்கிறாங்க, அங்கே ஏறுறாங்க, இங்கே ஏறுறாங்க. சரி ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.